இன்று நாம் காணப்போகும் தியானம், நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போதே உங்கள் எண்ணத்தின் இலக்குகளை கனவுகளை நிஜமாக்கும் ஒரு ரகசிய பயணம். கேட்பதற்கு ஓர் அற்புதம் போல தோன்றலாம். ஆனால் அறிவியலும் காலங்காலமாய் முயன்று வெற்றி கண்டவர்களின் அனுபவமும் இது சாத்தியமே என்று உறுதிப்படுத்துகின்றன. இந்த மந்திரம் முழுமையாகச் செயல்பட அதற்குரிய சில நிபந்தனைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நம் உடலைக் கட்டுப்படுத்துவது மூளை. ஆனால் நம் வாழ்க்கையையும் செயல்களையும் நம் விதியையும் கட்டுப்படுத்துவது என்னவோ இந்த மனம்தான். அந்த மனதை அதன் மிக ஆழமான தளத்தில் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதன் மூலம்தான் நீங்கள் விரும்பிய இலக்கை மிக எளிமையாக அடைய முடியும். இது ஹோசே சில்வாவின் ஹோசே சில்வா கோட்பாடுகளை அடிப்படையாகக் கொண்ட, ஆனால் உங்கள் விருப்பத்திற்கேற்ப மாற்றியமைக்கப்பட்ட ஓர் சக்தி வாய்ந்த தியானம். இப்போது என் வார்த்தைகளை உங்கள் மனதின் ஆழத்தில் பதிய வையுங்கள். நீங்கள் எதை அடைய வேண்டுமென்று நினைக்கிறீர்களோ, அதில் உங்களுக்கு எந்த அளவு நம்பிக்கை இருக்கிறது? எனக்கு கிடைக்குமா தெரியவில்லை என்று சந்தேகப் பாதையில் நிற்பவர்களும் உண்டு. நான் என்ன செய்தாலும் எனக்கு கிடைக்காது என்று அவநம்பிக்கை கொண்டவர்களும் உண்டு. எந்தத் தயக்கத்துடன் நீங்கள் நின்றாலும் உங்கள் இலக்கை அடைவது மிகவும் கடினம். ஆகவே இந்த தியானத்தை தொடங்கும் முன் ஒரு முடிவெடுங்கள். நீங்கள் உங்கள் இலக்கை நிச்சயம் அடைவீர்கள் என்று உறுதியாக நம்புங்கள், தீர்க்கமாக நம்புங்கள். உங்களை நீங்கள் நம்பவில்லை என்றால், இந்த பிரபஞ்ச சக்திகள் கூட உங்களுக்காகச் செயல்படாது. இந்த தியானத்தை அதிகாலையில் மட்டும்தான் செய்ய வேண்டுமென்பதில்லை. நீங்கள் படுக்கைக்குச் சென்று மெல்ல உறக்கத்தை நோக்கி பயணிக்கும் அந்த இரவு நேரத்திலும் கூட இதை செய்யலாம். உண்மையில் அது இன்னும் அதிக பலனை தரும். இப்போது எந்தவித கவனச்சிதறலுக்கும் இடம் கொடுக்காமல் ஒரு தனிமையான அறையை தேர்ந்தெடுங்கள். அந்த அறையில் உள்ள வெளிச்சத்தை அணைத்து ஜன்னல்களை திரைச்சீலை கொண்டு மூடி. முழுமையான இருளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கைகளில் இருக்கும் மொபைல் போனின் ஒளியை குறைத்து அதை ஓரமாக வைத்துவிடுங்கள். நீங்கள் இப்போது சௌகரியமாக படுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தலைக்கு அடியிலோ அல்லது கால்களுக்கு அடியிலோ பெரிய தலையணைகள் இல்லாமல் உடல் இலகுவாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கூர்ந்து கவனிப்பதால் சுருக்கி வைத்திருக்கும் புருவங்களை மெல்ல தளரவிடுங்கள். கைகளையும் கால்களையும் மடக்காமல் முழுமையாக தளர்வாக விடுங்கள். மெதுவாக உங்கள் கண்களை மூடுங்கள். இப்போது நிதானமாக ஒரு ஆழமான மூச்சை உள்ளே இழுங்கள். வெளியே விடுங்கள். ரிலாக்ஸ். மீண்டும் உள்ளே இழுங்கள். வெளியே விடுங்கள். ரிலாக்ஸ். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் உங்கள் மூளை. யார் அந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துகிறார்களோ, அதை பொறுத்தே அவர்களின் வாழ்க்கை அமைகிறது. நீங்கள் இப்போது உங்கள் மனதை அதன் உச்சக்கட்ட செயலாற்றும் நிலைக்கு அழைத்து செல்லப் போகிறீர்கள்.
அந்த நிலையின் பெயர் ஆல்பா ஸ்டேட். இந்த ஆல்பா நிலை என்பது தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடையில் இருக்கும் ஒரு மாயப்பாலம். நீங்கள் விழித்திருப்பீர்கள், ஆனால் உங்கள் உடல் ஆழ்ந்த ஓய்வில் இருக்கும். ஆரம்பத்தில் தூக்கம் வரலாம். அது நல்ல அறிகுறிதான். நிம்மதியாக உறங்கிவிடுங்கள். பயிற்சி செய்யச் செய்ய இந்த ஆல்பா நிலை கைவசமாகும். உங்கள் கைகளையும் கால்களையும் மீண்டும் நீட்டி முழுமையாக தளர்த்துங்கள். மூச்சை உள்ளே இழுங்கள், வெளியே விடுங்கள். இப்போது நான் உங்களை ஆல்பா நிலைக்குள் ஆழமாக அழைத்து செல்ல, ஐம்பதிலிருந்து ஒன்று வரை பின் வரிசையில் எண்ணப் போகிறேன். நான் சொல்லும் ஒவ்வொரு எண்ணையும் உங்கள் மனக்கண்ணில் ஒரு காட்சியாக, ஓர் ஒளியாக கற்பனை செய்து மட்டும் பாருங்கள். ஐம்பது, நாற்பத்தொன்பது, நாற்பத்தெட்டு, நாற்பத்தேழு, நாற்பத்தாறு, நாற்பத்தைந்து, நாற்பத்து நான்கு, நாற்பத்து மூன்று, நாற்பத்து இரண்டு, நாற்பத்து ஒன்று, நாற்பது, முப்பத்தொன்பது, முப்பத்தெட்டு, முப்பத்தேழு, முப்பத்தாறு, முப்பத்தைந்து, முப்பத்து நான்கு, முப்பத்து மூன்று, முப்பத்து இரண்டு, முப்பத்து ஒன்று, முப்பது, இருபத்தொன்பது, இருபத்தெட்டு, இருபத்தேழு, இருபத்தாறு, இருபத்தைந்து, இருபத்து நான்கு, இருபத்து மூன்று, இருபத்து இரண்டு, இருபத்து ஒன்று, இருபது, பத்தொன்பது, பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினைந்து, பதினான்கு, பதிமூன்று, பன்னிரண்டு, பதினொன்று, பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. இப்போது உங்கள் மனம் ஆழ்ந்த ஆல்பா நிலையில் இருக்கிறது. இந்தச் சமயத்தில்தான் உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் எதிர்மறைச் சுவடுகளை, தேவையற்ற அழுக்குகளை நீக்கி, நீங்கள் விரும்பிய இலக்கை அடையும் விதமான செயல்களை உள்ளே பதிய வைக்க முடியும். உங்கள் மனநிலை மிகவும் அமைதியாக இருப்பதை நீங்கள் தெளிவாக உணரலாம். இந்த அண்டத்தின் பிரபஞ்ச ஆற்றல் நீங்கள் நினைத்ததை நிச்சயம் உங்களுக்கு அடைய வைக்கும். உங்கள் எண்ணங்களை அலைபாய விடுங்கள். அடக்கி வைக்க வேண்டாம். நான் இப்போது சொல்லப் போவதை உங்கள் ஆழ்மனதின் ஒளியில் மிகத் தத்ரூபமாகக் கற்பனை செய்து பாருங்கள்.
நீங்கள் ஓர் அழகிய பெரிய திரையரங்கில் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு முன்னால் ஒரு பிரம்மாண்டமான வெண்மையான திரை விரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நீங்கள் எதனால் துயரப்படுகிறீர்கள்? எது உங்களை வேதனைப்படுத்துகிறது? உங்கள் முன்னே இருக்கும் தடைக்கற்கள் எவை? எதை மாற்ற வேண்டுமென்று நினைக்கிறீர்கள்? அவற்றை எல்லாம் அந்த வெண்மையான திரையில் மெதுவாகக் கொண்டு வாருங்கள். உடல்நலக் குறைபாடு, வறுமை, கடன் தொல்லை, ஆசைப்பட்ட பொருட்களை வாங்க இயலாத கஷ்டம். திருமணத்திற்காக நீங்கள் படும் போராட்டம். வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் தோல்விகள், அடிகள், ஏமாற்றங்கள். மற்றவர்களால் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட. கேலி செய்யப்பட்ட தருணங்கள். உங்கள் மனதைக் கஷ்டப்படுத்தும் ஒவ்வொரு நிகழ்வையும். ஒவ்வொரு குழப்பத்தையும் இப்போது திரையில் கொண்டு வந்து நிறுத்துங்கள். இப்போது இந்தத் திரையில் இருக்கும் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும். குழப்பங்களையும் தடைகளையும் இடது புறத்திலிருந்து வலது புறமாகத் தள்ளிவிடுங்கள். உங்கள் கைபேசியில் தேவையற்ற ஒன்றை நீக்குவது போல. ஸ்வைப் செய்வது போல தள்ளிவிடுங்கள். பாலடைந்த உங்கள் வீட்டின் கனவு வெளியேறட்டும். அது எழுந்து ஒரு மாளிகையாக நிற்கப் போகிறது. உங்கள் வறுமை நிறைந்த கஷ்டமான கற்பனைகள் விலகட்டும். நீங்கள் பிறருக்கு உதவும் செல்வச் சீமானாக மாறப்போகிறீர்கள். இரு சக்கர வாகனம் கூட வாங்க முடியாத கடினமான நிகழ்வுகள் மறையட்டும். விரைவிலேயே நீங்கள் நான்கு சக்கர வாகனத்தில் ஆனந்தமாக பயணம் செய்யப் போகிறீர்கள். உங்களை அவமானப்படுத்தியவர்களின் ஏளனச் சிரிப்பு விலகட்டும். அவர்கள் உங்களுக்கு வாழ்த்து சொல்லவும். உதவி கேட்டு நிற்கவும் போகிறார்கள். உங்கள் மனதில் உள்ள எல்லா எதிர்மறை விஷயங்களும் திரையை விட்டு. உங்கள் மனதை விட்டு வெளியேறிவிட்டது. திரை இப்போது வெள்ளையாக, உங்கள் மனம் இப்போது தூய்மையாக இருக்கிறது. இப்போது உங்கள் கண் முன்னால் தெரியும் இந்தத் திரையில். நீங்கள் எதை அடைய வேண்டுமென்று ஆசைப்படுகிறீர்களோ. அந்த இலக்கை மட்டும் தெளிவாகக் கற்பனை செய்து பாருங்கள். இந்த இலக்கை நீங்கள் தள்ளிவிட வேண்டியதில்லை. ஒரு புதிய வீடு வாங்க வேண்டுமென்றால். அது எந்த வடிவில், எந்த உயரத்தில், என்ன நிறத்தில் இருக்க வேண்டும். அதன் அருகில் உள்ள தோட்டம், வீட்டின் உள்ளே இருக்கும் ஒவ்வொரு அறையின் அலங்காரம் எப்படி இருக்க வேண்டும். அந்த கனவு வீட்டில் நீங்கள் வாழ்வதனால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதையெல்லாம் மிகவும் ஆழமாக. நுணுக்கமான விவரங்களுடன் கற்பனை செய்து பாருங்கள். புதிய வாகனம் என்றால் அது எந்த நிறுவனத்தின் கார் அல்லது பைக். அதை நீங்கள் ஓட்டிச் செல்லும் அந்தச் சந்தோஷமான உணர்வு எப்படி இருக்கும். வாகனத்தைத் தொடும்போது ஏற்படும் உணர்வு. உங்கள் மேல் காற்று படுவது, மழையில் மண் வாசனை, எரிபொருள் நிரப்பும்போது வரும் வாசனை.
இந்த ஒவ்வொரு நுணுக்கமான உணர்வையும் டீட்டெயில்டாக கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு வாழ்க்கைத் துணை வேண்டுமென்றால். அவர்களை திருமணம் செய்யும் உணர்வு, அவர்களுடன் சேர்ந்து நீங்கள் மகிழ்வுடன் வாழ்வது. நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் அன்பான தருணங்கள். ஒவ்வொன்றையும் தெளிவாக, உணர்வுப்பூர்வமாக கற்பனை பண்ணி பாருங்கள். முதலீடு செய்வதையும் கற்பனை செய்யுங்கள். நீங்கள் முதலீடு செய்த பணம் அதிகப் பணத்தை ஈர்ப்பதை உணருங்கள். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் இந்த பிரபஞ்சத்தால் கவனிக்கப்படுகிறது. வார்த்தைகளால் கேட்காமல், எண்ணங்களால் கேட்பது பிரபஞ்சத்திற்கு மிகவும் எளிதாகப் புரியும். அது உங்கள் இலக்கை மிக வேகமாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த தியானத்தை இப்போது முடிக்க விரும்பினால், உடனே கண்களைத் திறக்காதீர்கள். உங்கள் மனதிற்குள் பத்திலிருந்து ஒன்று வரை மெதுவாகப் பின் வரிசையில் எண்ணுங்கள். அதன் பிறகு மெதுவாக கண்களை திறக்கலாம். தொடர்ந்து ஆல்பா நிலையில் இருக்க விரும்புகிறவர்கள். நான் இப்போது சொல்லப் போகும் சக்தி வாய்ந்த நேர்மறை பிரகடனங்களுடன் என்னுடன் பயணிங்கள். இந்த ஆல்பா நிலையில் நீங்கள் கேட்கும் எந்த சொற்களும். உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக பதிந்து, உங்கள் விதியை மாற்றியமைக்கும். நான் நிச்சயம் வெற்றி அடைவேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நன்றி உணர்வோடும் இருக்கிறேன். அதிகப் பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அதிகப் பணம் பல வழிகளில் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. நான் அந்த பணத்தை மகிழ்ச்சியாகச் செலவு செய்கிறேன். நான் அந்த பணத்தை மகிழ்ச்சியாக முதலீடு செய்கிறேன். நான் முதலீடு செய்த பணம் அதிகப் பணத்தை ஈர்க்கத் தொடங்குகிறது. என் மனதில் உள்ள அனைத்து காயங்களும் குழப்பங்களும் சரி செய்யப்படுகிறது. என் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்கிறது. நான் யாருக்கும் துரோகம் செய்ய நினைப்பதில்லை. நான் எதற்காகவும் பொய் கூறுவதில்லை. நான் நேர்மையாக என் வேலையைச் செய்கிறேன். என்னுடைய உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளட்டும். என் வெற்றியை அடைய என்னுடைய உடல் தேவையான ஆற்றலை தந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. என் வெற்றியை அடைய என்னுடைய ஆழ்மனது என்னை சரியான வழியில் வழிநடத்துகிறது. நான் பாதுகாப்பாக இருக்க, பிரபஞ்ச சக்தி என்னை பாதுகாக்கிறது. எனக்கு கிடைத்த அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும். சவால்களுக்காகவும் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். நான் தோல்வியைக் கண்டு பயப்படுவதில்லை. தோல்வியிலிருந்து நான் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன். என் முயற்சியை கைவிடவே மாட்டேன். நான் யாருக்காகவும் என் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டேன். தோல்வி என்னை பார்த்து தோற்றுப் போகும். நான் எதையும் சாதிக்க வல்லவன். முடியாது என்ற வார்த்தை என்னிடம் இல்லை. என் விடாமுயற்சியை பார்த்து தோல்வியே தோற்றுப்போகும். இருளிலிருந்து வெளிச்சமாகச் சுடர் விட்டு எரிவேன். என் கவனத்தைச் சிதற விடாமல் பார்த்துக்கொள்வேன்.
நான் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தோல்வியுற்றாலும் அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வேன். நான் பணத்தை ஈர்க்கத் தொடங்கிவிட்டேன். நான் மிகப்பெரிய செல்வந்தனாக ஆகிக் கொண்டிருக்கிறேன். என்னை செல்வந்தனாக்கிய பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். என்னை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் பயனுள்ள முறையில் சிந்திப்பதற்கு வாய்ப்புக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு துரோகம் செய்த துரோகிகளுக்கு நன்றி. என்னை எதிர்த்து நிற்கும் எதிரிகளுக்கு நன்றி. என்னை அவமானப்படுத்திய நண்பர்களுக்கு நன்றி. என்னை கேலி செய்த சொந்தக்காரர்களுக்கு நன்றி. நான் தோல்வியுற்றபோது தோள் கொடுத்த தோழனுக்கு நன்றி. கடினமான சூழ்நிலையிலும் என்னை விட்டுப் போகாத உறவுகளுக்கு நன்றி. என் சந்தோஷத்தை பார்த்துச் சந்தோஷப்படும் நண்பர்களுக்கு நன்றி. என்னை படைத்த இறைவனுக்கு நன்றி. என்னை வழிநடத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருப்பதற்காக நன்றி. என்னை தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த பூமிக்கு நன்றி. என்னை பெற்றெடுத்த தாய்க்கு நன்றி. நான் நினைத்ததை நிறைவேற்றும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி. நன்றி.